கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஏழு. கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். Psalm hundred and eighteen verse twenty-seven. The Lord is God and He has made His light shine on us. அன்பான சகோதர சகோதரிகளே, மோசே என்பவர் மலையின் மேல் ஏறி நாற்பது நாட்கள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்து ஜெபித்தார். கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்த மோசேயின் முகம் பிரகாசித்தது. இஸ்ரவேல் ஜனங்களால் மோசேயின் முகத்தை காண முடியவில்லை. எனவே தன் முகத்தின் மேல் மோசே முக்காடு போட்டுக்கொண்டார். உங்களையும் என்னையும் பிரகாசிப்பிக்கிற தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. ஆண்டவருடைய பாதத்தை நாம் அடிக்கடி நாடுவோம். அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுவோம். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருப்போம். நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவன் அவர்தான். உலக காரியங்கள் நம்மை பிரகாசிக்க மாட்டா. கர்த்தருக்கடுத்த காரியங்களில் வாஞ்சையோடு ஈடுபடுவோம். நாம் உலகத்திலே பிரகாசிக்க முடியும். அவர் நம்மை பிரகாசிப்பிப்பார். விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். எங்களை பிரகாசிப்பிக்கிற தேவனே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, தர்மியான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. பொய் வழக்குகளுக்காக ஜெபிக்கிறோம். தள்ளுபடி செய்யப்பட ஜெபிக்கிறோம். நீதி நியாயம் நிலைநாட்டப்பட ஜெபிக்கிறோம். இதனால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்களுக்காக, பெண்களுக்காக, குடும்பங்களுக்காக, உறுப்பினர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் கண்ணீரை துடைத்தருளும். துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். கவலைகள் கண்ணீர் மறையட்டும். தேவனாகிய கர்த்தர் நீர் நீதி செய்கிற தேவன் அல்லவா? இவர்களுக்கு நீதி செய்து நீர் ஜீவிக்கிறவர், நீதி செய்கிறவர் என்பதை நிலைநாட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அஜாதி ராஜா, மிகவும் சீக்கிரமாய் வழக்குகள் முடித்து கொடுக்கப்பட நீதிபதிகளுக்கு கிருபை செய்யும். பணத்தை வாங்கி கொண்டு தவறான காரியங்கள் முடிவுகள் எடுக்கப்படாதபடி தேவனே கிருபையாய் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் நீதிபதிகளுக்காக ஜெபிக்கிறோம். குற்றம் சாட்டப்பட்ட மக்களுக்காய் ஜெபிக்கிறோம். விடுதலை செய்யப்பட கிருபை செய்யும். உணர்வுள்ள இதயத்தை தாரும். மனம் திரும்புதலின் அவசியத்தை நீர் உணர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசுராஜா, பாவங்களை அறிக்கையிட்டு ஒவ்வொருவரும் விட்டுவிட கிருபை செய்துள்ளோம். அதிலே தொடர்ந்து கொண்டே காணப்படாதபடி நித்திய அக்கினிக்கு நேரே போகாதபடி தேவனாகிய கர்த்தர் விடுதலை செய்யப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் காட்டும். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டு நீர் பதில் கொடுத்த தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.